Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் இருக்க கைலாசநாதர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் நகரத்தின் மேல்கோடியில் அமைந்துள்ள இந்த கோயிலை நெருங்கும் போது ஒரு அழகிய கந்தர்வ விமானம் தரையில் இறங்கி நிற்கிறதோ என்ற பிரமிப்பினை ஏற்படுத்துகிறது. பூ உலகில் கைலாசம் என்று இந்த கோயில் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் வெளிச்சுற்று, உள்சுற்று, மூலவர் கட்டடப்பகுதி என்ற மூன்று பகுதிகளை கொண்டு அமைந்துள்ளது. கருவறையில் மூலவர் பதினாறு பட்டைகளுடன் லிங்க திருமேனியாக காட்சியளிக்கிறார். கருவறையைச் சுற்றி அமைந்துள்ள குறுகிய திருச்சுற்று புனர்ஜனனி என்று அழைக்கப்படுகிறது. இதன் உள் மற்றும் வெளி வாயில்கள் குறுகலாக இருந்து தரையில் படுத்தபடியே ஊர்ந்து சென்று மீளும்போது புனர்ஜென்மம் எடுத்த நினைவு மேலோங்கி நிற்கும். இதனை சுற்றி வந்தால் மறுபிறவி இல்லை என்று பொருளாகும். மூலவர் சன்னதி கிழக்கு பார்த்த நிலையில் உள்ளது. இந்த கோயிலில் செங்கல், சிமெண்ட் எதுவுமே பயன்படுத்தாமல் சாண்ட்ஸ்டோன் பயன்படுத்தி தான் கட்டியிருக்காங்க. இறைவனது கருவறை மீதுள்ள விமானம் அதிட்டானம் முதல் உச்சி பகுதி வரை கல்லால் ஆனது. அழகுமிக்க தோற்றத்தை கொண்டுள்ளது. பிற்காலத்தில் தமிழகத்தில் எழுந்த விமானங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இது விளங்கிற்று. மாமல்லத்தில் மாமல்லபுரத்திலுள்ள தர்மராஜ ரதத்தை போன்ற உச்சி பகுதியை இவ்விமானம் கொண்டுள்ளது. பிரதான கோயிலைச் சுற்றி பல சிறு துணை கோயில்கள் உள்ளன. இவை ஒவ்வொன்றும் அழகிய சிறு விமானத்தை கொண்டுள்ளன. வாயிலில் அமைந்துள்ள கோயில் ராஜசிம்மனுடைய பட்டத்தரசி ரங்கப்பதாகை என்பவரால் கட்டப்பட்டதாகும். சுற்றிலும் உள்ள ஐம்பத்தெட்டு சிறு கோயில்களில் ஒருபுறம் சிவனின் சம்ஹார மூர்த்திகளையும் மற்றொரு புறம் அனுகிரக மூர்த்திகளையும் காண முடியும். இக்கோவிலின் முகப்பில் ராஜசிம்மனின் மகன் மூன்றாவது மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட சிறு கோயில் உள்ளது. மகேந்திர வர்மேஸ்வர கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து மேற்கே அமைந்துள்ளது. இந்த கோயிலில் வெளிப்பிரகாரம், உள்பிரகாரம், மூலவர் கட்டிடப்பகுதி என மூன்று பிரிவாக அமைந்துள்ளது. முதல் நுழைவு வாயில் கிழக்கு பார்த்த வண்ணமும் மூலவர் அறைக்கு செல்லும் வாயில் தெற்கு நோக்கியும் உள்ளது. இந்த கோவில் அமைதியான அழகான பச்சை பசேல் புல்வெளிகளை கொண்டு ஊரின் இறுதியில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலின் முக்கிய சிறப்புகள் அதன் பழமை, கட்டடக்கலை மற்றும் சிற்பங்களாகும். இது பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில். இப்பகுதியில் உள்ள பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள சிற்பங்களும் மணற்கல் வேலைப்பாடுகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் கட்டப்பட்டது. திராவிட பாணியில் கட்டப்பட்டுள்ளது மற்றும் மூன்று தளங்களை கொண்டுள்ளது. கோவிலின் சுவர்கள் மற்றும் தூண்களில் உள்ள சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாகவும் கலைநயத்துடனும் செதுக்கப்பட்டுள்ளன. கோயில் முழுவதும் மணற்கற்களால் ஆனது. மேலும் இதன் வேலைப்பாடுகள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை.
கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் சிற்பங்கள் வரலாற்று நிகழ்வுகளை நினைவுபடுத்துகின்றன. காஞ்சி கைலாசநாதர் கோயில் தென்திசை கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இக்கோவிலில் உள்ள சிறிய கோவில்கள் மற்றும் பிரம்மாண்ட முகப்புகள், கோபுரங்கள் ஆகியவை இதன் அழகை மேலும் கூட்டுகின்றன. இந்த கோவில் சென்னையில் இருந்து நாற்பத்தைந்து மைல்கள் தூரத்தில் உள்ளது. காஞ்சிபுரத்தில் நகர மத்தியிலிருந்து ஏறத்தாழ ஒரு மைல் தூரத்தில் உள்ளது. பெரிய காஞ்சிபுரம் புத்தேரி தெரு வழியாகச் சென்று சற்று தொலைவிலுள்ள இக்கோவிலை அடையலாம். இக்கோவில் காலை எட்டரை மணி முதல் பன்னெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். தென்னிந்திய கட்டடக்கலை வரலாற்றில் நீடித்திருக்கக்கூடிய கட்டிடங்களாக கற்கோயில்களை அமைத்து தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு உத்வேகம் கொடுத்தது பல்லவர்களே. தொடக்கத்தில் குடைவரை கோயில்களையும் பின்னர் ஒற்றை கரளிகளையும் அமைத்த இவர்கள் தொடர்ந்து கட்டுமான கோயில்களை அமைப்பதிலும் முன்னோடிகளாக திகழ்ந்தார்கள். இக்கோயில் கிபி எழுநூறாம் ஆண்டளவில் ராஜசிம்மனால் கட்டத் தொடங்கப்பட்டது. இங்கே அமைந்துள்ள பல கால கட்டடங்களையும் சேர்ந்த கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோயில் தென்னிந்திய கட்டடக்கலையின் ஆரம்ப காலகட்டத்திற்குரிய திருப்பு முனைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது காஞ்சிபுரத்தில் உள்ள மிக பழமை வாய்ந்த கோயிலாகும். இதை கல்வெட்டுகள் ராஜசிம்மேஸ்வரம் என்று கூறுகின்றன. தொடக்கத்தில் இக்கோயில் விமானத்துடன் கூடிய கருவறையையும் அதற்கு முன்பக்கம் தூண்களுடன் கூடிய ஒரு மண்டபத்தையும் கொண்டிருந்தது. இவ்விரு கட்டிடங்களும் உயர்ந்த சுற்று மதிலால் சூழப்பட்டிருந்தன. கட்டுமான கோயில்கள் கட்டும் தொழில் தொழில்நுட்பம் பல்லவ மன்னனான ராஜசிம்மனால் கட்டப்பட்ட மாமல்லபுரம் கடற்கரை கோயிலில் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அது பாறையை செதுக்கி உருவாக்கப்பட்ட கோயிலாகும். அதைத் தொடர்ந்து கட்டப்பட்ட இக்கோயில் சிற்பக்கலை அழகு வாய்ந்ததாகும். தான் மட்டுமன்றி தன் மகனையும் தன் மனைவியையும் கூட இந்த கட்டடப் பணியில் ராஜசிம்மன் ஈடுபடுத்தினார். கிபி பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் காலத்தில் இக்கோயில் மீண்டும் சிறப்பு பெற்றது. ராஜராஜ சோழனே இந்த கோயிலின் அழகில் மயங்கி இந்த விமானத்தை போன்று தஞ்சை பெரிய கோயிலில் விமானத்தை அமைத்ததாக கூறுகிறார்கள். இது வெறும் கோயில் மட்டுமல்ல, ஒரு உன்னதமான இடம் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இது ஒரு நினைவுச் சின்னத்தை விட அதிகம் புகழ் கொண்டது. கடந்த காலத்திலிருந்து பல கதைகளை நம் வருங்கால சந்ததியினருக்கு உரக்கச் சொல்லும் வரலாற்று கட்டடக்கலையின் மகத்துவத்திற்கு இது ஒரு வாழும் சாட்சியம். கல்வெட்டுகள் மற்றும் சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட கைலநாஸ் கைலாசநாதர் கோயில் நம் இதயத்தில் நிச்சயம் இடம் பிடிக்கும். இக்கோயிலில் ஒவ்வொரு மூலையிலும் மகத்துவம் பொதிந்துள்ளது. இதுதான் kanchipuram Kailasanatharkoilின் மகிமையாகும். பாரம்பரிய திராவிட கட்டடக்கலையின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றான இந்த கோயில் ஒப்பிட முடியாத வசீகரத்தையும் நேர்த்தியையும் வெளிப்படுத்துகிறது. இந்த பழமையான பல்லவர் கால கோயில் கிபி எழுநூறில் இரண்டாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டது. இந்து கோயில் கட்டிடக்கலையின் உச்சக்கட்ட நுணுக்கங்களுடன் செதுக்கப்பட்ட வானளவு புகழ்பெற்ற இந்த கோயிலில் தமிழ்நாட்டின் ஆரம்பகால சுவரோவிய கலைப்படைப்புகள் உள்ளன.
கோவிலின் சுவர்களில் அமைந்துள்ள பல கல்வெட்டுகள் ஆதிகால எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. இவை கல்வெட்டு ஆராய்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சாட்சிகளாக உள்ளன. பிராந்திய வரலாறு மற்றும் மரபுகள் பற்றிய ஆய்வும் இதில் அடங்கும். இக்கோவில் மணற்கற்களால் ஆனது. எனவே உள்ளூரில் இதை மணல் கோயில் என்று கூறுகிறார்கள். அஸ்திவாரங்கள் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டவை. இது கோயிலின் பெரும் எடையை தாங்கக்கூடியது. சிவபெருமானுக்கு அர்ப்ப அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் சதுர வடிவில் உள்ளது. ஒரு பிரம்மாண்டமான நுழைவு மண்டபம், அற்புதமான கூட்டம் கூடும் ஒரு மண்டபம், நான்கு மாடி விமானத்துடன் கூடிய கருவறை இங்கு பிரம பிரபலமாக உள்ளது. பிரதான கருவறையை சுற்றி ஒன்பது சன்னதிகள் உள்ளன. வெளியில் ஏழு மற்றும் உள்ளே இரண்டு என அனைத்தும் சிவனின் வெவ்வேறு வடிவங்களை விளக்குகின்றன. இது மட்டுமின்றி இங்கு ஐம்பத்தெட்டு சிறிய கோயில்கள் உள்ளன. கோவிலின் உட்புற பாதை கைலா கைலாசநாதர் என்னும் சிவபெருமானின் திருவுருவச் சிலையை சுற்றி அமைந்துள்ளது. இது மட்டுமின்றி சொர்க்கத்திலிருந்து ஒரு நபர் நுழைவதையும் வெளியேறுவதையும் பூடகமாக குறிக்கின்றது. இந்த கோவிலை அனைவரும் கண்டு களிக்க வேண்டும். இந்த இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். Thanks for வாட்சிங்.